அளவிலா அன்பினால் அடியேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி கடையோனாகிய இச்சிறியோனையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயியின் அரண்மனையுள்ளே சென்ற தயரதன் அவளை காணாமல் தேடுதல். பாடல் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. எப்போதும் போல் இரவும் எழில் வரைந்தது அரண்வெளியே, செப்பின நன் மணமும் வான் செழிப்பொழியும் அரண் விழிகள், உப்பிய நற்றோகையருள் உளவெளியும் நிறைந்ததுவே, ஒப்பிடும் நல் அன்பினளோ உள்வெளியும் மறைந்தனளி. இதுவே அந்த முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எப்போதும் போல் இரவும் எழில் வரைந்தது அரண்வெளியே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயியின் அரண்மனைக்கு தயரதன் சென்றிருந்த அந்த இரவு நேரத்தில் எப்போதும் போலவே வழக்கமான அழகு மிகுந்த காட்சிகளை அன்றைய இரவும் படம் போலவே வரைந்து அக்காட்சிகள் அந்த அரண்மனைக்கு வெளியே தோன்றி திகழ்வதை படம் பிடித்து காட்டியது. இரவு வானமும் ஒளி உமிழும் நட்சத்திரங்களும் வெண்ணிலவும் அந்த அரண்மனைக்கு வெளியே ஒளியை பரப்பியது மட்டுமன்றி அற்புதமான அழகினையும் பரப்பி வைத்திருந்த காட்சியை அந்த இரவு சிறப்பாக படம் வரைந்து காட்டியது. செப்பின நன்மணமும் வான் செழிப்பொழியும் அரண் விழிகள். அரண்மனைக்கு வெளியில் தோன்றிய அந்த அழகிய காட்சிகளைப் போலவே அரண்மனையின் உள்ளேயும் விளக்குகள் கண்களை சிமிட்டின. அரண்மனையின் வெளியில் காட்சியளித்த அந்த அழகு காட்சிகளுக்கு ஈடாகவே அந்த அரண்மனையின் உள்ளேயும் மணம் கமழும் வாசனை திரவியங்கள் நறுமணம் என்ற இன்பத்தினை பேசின. அந்த நறுமணமும் விளக்கொளியும் இணைந்து பரப்பிய அந்த இன்பமான இரவின் மணமும் விண்மீன்களே அங்கு வந்து வீற்றிருத்தல் போன்று பளபளக்கும் பலமான ஒளியும் அந்த அரண்மனை கொண்ட விழிகளாகவே திகழ்ந்து அந்த அரண்மனையின் விழிகளே நறுமணத்தையும் நட்சத்திர ஒளியையும் பரப்பி வைத்ததை அந்த அழகிய இரவு அறிவித்து வானத்து விண்மீன்களைப் போலவே கண் சிமிட்டியது.
உப்பிய நற்றோகையருள் உளவெளியும் நிறைந்ததுவே. அத்துடன் அந்த மாளிகையில் வாழும் தோகை மயில்களைப் போன்ற அழகு கொண்ட பணிப்பெண்களும் கூட மன மகிழ்ச்சியில் திளைத்திருந்த காரணத்தால் அவர்களது உடலும் உள்ளமும் மகிழ்ச்சி என்னும் ஆனந்தத்தில் திளைத்து அவர்களது உள்ள பரப்பும் கூட நல்ல இன்ப நிறைவு கொண்ட சிறந்த உள்ளங்களாய் திகழ்ந்தன. ஒப்பிடும் நல் அன்பினளோ உள்வெளியும் மறைந்தனளே. இவை யாவுமே அங்கே சிறப்புடன் தோன்றினாலும் மன்னன் தயரதனுடைய உள்ளத்தோடு மிகவும் ஒப்புதல் கொண்டவளாகிய கைகேயி என்னும் அவனது இளைய மனைவியோ அந்த அரண்மனையின் உள்ளேயும் வெளியேயும் எங்குமே அவன் தேடியும் அவனது கண்களில் புலப்படாமல் எங்கோ மறைந்திருந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.